ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இந்த ஒற்றை வார்த்தையை அடிப்படையாக வைத்து கதிகலக்கி வருகிறது பிக் பாஸ் நிகழ்ச்சி. KAMAL தொகுத்து வழங்கும் இந்த நிகழ்ச்சி பல்வேறு விவாதங்களை சமூக ஊடகங்களில் ஏற்படுத்தி வருகிறது. பதினைந்து பிரபலங்கள் நூறு நாட்கள் ஒரே வீட்டில் இருக்க வேண்டும். அதில் யார் பிக் பாஸ் தரும் சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுகிறார் என்பதை பார்க்க போட்டியாளர்களின் குடும்பங்கள் மட்டுமின்றி பிக் பாஸ் ரசிகர்களும் ஆர்வமாக உள்ளனர். பதினோராவது எபிசோடை கடந்துள்ள பிக் பாஸில் இதுவரை இரண்டு போட்டியாளர்கள் போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். முதலாவது நபரான நடிகர் ஸ்ரீ உடல்நலக்குறைவு காரணமாக போட்டியிலிருந்து வெளியேறினார். இரண்டாவது ஆளாக நடிகை ANUYA பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியேற்றப்பட்டார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஆரம்பம் முதலே அமைதியாக இருந்த ANUYA வெளியேறியது பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தாலும் பிக் பாஸ் விதிமுறைகளில் ஒன்றான போட்டியாளர்கள் அனைவரும் தமிழில் பேச வேண்டும் என்ற விதியை ANUYA கடைபிடிக்க முடியாத காரணத்தால் வெளியேறி இருக்கலாம் என்று கருதப்பட்டது. மேலும் பிக் பாஸிலிருந்து வெளியேறியவுடன் நடிகை ANUYA கவிஞர் ஸ்நேகனுக்கு புலுகுமூட்டை என்ற பட்டம் கொடுத்ததுதான் நிகழ்ச்சியின் ஹைலைட். இது குறித்து நடிகை அனுயாவிடம் பேசினோம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டது ரொம்ப சந்தோஷமான அனுபவம். பிக் பாஸ் நிகழ்ச்சி பத்தி இப்ப எதுவுமே என்னால சொல்ல முடியாது. இதுக்கு காரணம் நிகழ்ச்சிக்கான கான்ட்ராக்ட்ல நாங்க கையெழுத்து போட்டிருக்கிறது தான். மூணு மாசங்களுக்கு அப்புறம் தான் என்னால எதுவுமே சொல்ல முடியும். நிகழ்ச்சி முடியிற வரைக்கும் அதை பத்தி வெளியில பேசக்கூடாது என்றதுதான் எங்களுக்கு போடப்பட்ட கான்ட்ராக்ட் என்றதோடு முடித்து கொண்டார். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.